பொன்னி வந்து அவங்க அப்பாவை காணல அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டில் போய் அவங்க தேடிட்டு வராங்க. அப்போ மல்லி வந்து எந்திக்கிறாங்க தூங்கிட்டு இருந்தவங்க. எங்கே பொன்னி நீ போயிட்டு வர, என்னை தனியாக விட்டுட்டு அப்படிங்கும்போது, இல்லை அப்பா கடைசி பஸ்லையாவது வந்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போய் பஸ் ஸ்டாண்டில் போய் பார்த்துட்டு வந்தேன். ஆனால் கடைசி பஸ்ஸும் போயிடுச்சுது, அப்பாவை காணலை அப்படிங்கும்போது, அதெல்லாம் நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் காலையில் வந்துருவாரு, நீ ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை அப்பா ஏற்கனவே உடம்பு சரியில்லாதவர், அதுக்கப்புறமா அவர் எங்கேயாவது கீழே விழுந்துடக்கூடாதுல்ல, அதனால தான் பார்த்துட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் தோட்டத்தை வேற காவல் காக்க போனோம், அப்பா இவ்வளோ நேரம் வரலை, அதனால நானே இன்னைக்கு நைட்டு போய் காவல் காக்கலான்ட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, என்ன பண்ணி நினச்சிட்டு இருக்கிற, நீ போய் தனியாக போய் காவல் காக்க போறிய அப்படிங்கும்போது, வேணும்னா நீயும் வா அப்படிங்கிறாங்க. ஐயோ எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கும்போது, அப்போ நீ வராத நான் மட்டும் போறேன் அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நானும் கூட வரேன் அப்படின்னு மல்லி சொல்லவும், அப்போ பொன்னி சொல்கிறாங்க, நம்ம காவல் காக்க போகலாம், அப்பா வந்துட்டாருன்னா நம்ம திரும்ப வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. அங்கே போய் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தோம்னா வந்து சக்தி வந்து அப்படியே தூங்குன மாதிரிக்கு கிடக்குறாங்க. அப்போ தன்னுடைய அப்பா தான் வந்துட்டாரோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேருமே ஓடுறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது சக்தி தான் படுத்திருக்கிறாங்க. படுத்தது மட்டும் இல்லாமல் அவங்க வாயிலிருந்து நிறையா வந்துட்டு இருக்குது. இதை பார்த்ததுமே ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நடந்துச்சுது, சக்தி எப்படி இங்கே வந்தாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க பொன்னி வந்து பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ பொன்னிக்கு தெரிஞ்சிருது, அதாவது ஊர்ந்து போகிறது தான் வந்து இவரை கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருது. உடனே மல்லி சொல்கிறாங்க, இப்போ என்னடி பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது, அப்பா வேற ஊரில் இல்லையே, அவர் ஒரு மருந்து கொடுப்பாரு இதுக்கு அப்படின்னு சொல்லவும், ஏதாவது ஒன்று செய்து அவரை காப்பாற்று அப்படின்னு சொல்லும் போது பொன்னி வந்து இப்போ மல்லிகிட்ட சொல்கிறாங்க, கொஞ்சம் நீ அவரை பார்த்துக்கோ, நான் போய் பச்சளையெல்லாம் பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி வந்து பச்சளையெல்லாம் பறிச்சுட்டு வராங்க. பறிச்சுட்டு வந்து அதை வந்து அவங்க சக்திக்கு காலிலையும் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கும் கொடுக்குறாங்க. கொஞ்ச நேரத்திலே வந்து சக்தி வந்து வாமிட் பண்ணுறாங்க. இன்னும் வந்து அவருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை, சரியாகி போச்சு அப்படின்னு பொன்னி சொல்லவும் மல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சக்தி வந்து கண் முழிக்கிறாங்க. கண் முழிச்சு பார்க்கும்போது பொன்னி வந்து பக்கத்தில் இருக்கவும் சக்தி வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க. அப்போ பொன்னி சொல்றாங்க, நீங்க எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படிங்கும்போது, உங்க அப்பா தான் ஊருக்கு போயிட்டாருல, அதனால தான் உங்க அப்பாவுக்கு பதிலாக நான் காவல் காக்கிறதுக்காக இங்கே வந்தேன் அப்படிங்கவும், இது கெட்டதுமே பொன்னி வந்து கண் கலங்குறாங்க. அப்போ வந்து பொன்னி சொல்றாங்க, நீங்க தூங்கக்கூடாது, ராத்திரியில வந்து முழிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து எனக்கு தூக்கமா வருது அப்படின்னு சக்தி சொல்லும் போது பொன்னி பார்த்தோம்னா அவங்க வந்து பாட்டெல்லாம் போட்டு விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சக்தி முழிச்சிருக்கிறதுக்காக அவங்க சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கவும், இதை பார்த்ததுமே அவங்க சக்தி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், நம்மளுக்கு ஒன்றுன்னு சொன்னதுமே பொன்னி தாங்கிக்க முடியாமல் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கால, அவ மனசுல நம்ம இருக்க தான் செய்யறோம், ஆனாலும் அதை வெளிப்படையா ஒத்துக்காம இருந்துட்டு இருக்கிறா. கூடிய சீக்கிரமே பொன்னி வந்து என் கூட வந்துருவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சக்தி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.